ரவிமோகன் நடிப்பில் வெளிவந்த ஜெயம் திரைப்படத்தின் மூலமாக ஒட்டுமொத்த இளைஞர்களின் மனதையும் கவர்ந்த நடிகை சதா அதன் பின்னர் அந்நியன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். தொடர்ந்தும் tamil மற்றும் தெலுங்கு மொழிகளில் நடித்து வந்த சதா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் சினிமாவிலிருந்து காணாமல் போனார். கடைசியாக இவர் தமிழில் நடித்த திரைப்படம் டோர்ச்லைட். அதன் பிறகு தெலுங்கில் இரு திரைப்படங்களை நடித்திருந்தார். சினிமாவிலிருந்து விலகி தற்போது முழுமையாக புகைப்பட கலைஞராகியுள்ள சதா வனவிலங்குகள், பறவைகளை புகைப்படம் எடுத்து வருகின்றார். அதனை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்போது பதிவிடுவார். இந்த நிலையில் நாற்பத்தி ஒரு வயதாகும் நடிகை சதா இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கின்றார். அவரை பார்க்கும் ரசிகர்கள் பலரும் எப்போது திருமணம் என தொடர்ந்தும் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். இதனால் தனது திருமணம் குறித்து நடிகை சதா பேசியிருக்கின்றார். இதில் திருமணத்திற்கு இப்போது என்ன அவசரம்? திருமணத்தின் மீது எனக்கு ஆசையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. புகைப்படத்துறையில் இன்னும் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. அதன் பின்னர் திருமணத்தை பற்றி யோசிப்பேன் என கூறியுள்ளார். திருமணம் குறித்து நடிகை சதா பேசியது தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது.